வணக்கம் எம்கேபட்டி த்ரீ சிக்ஸ் நம்பரில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கேரளாவுடைய பஸ் நிலையம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதாவது கேரளா பஸ் ஸ்டாண்டு. அந்த கேரளா பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து தனியார் பஸ் ஸ்டாண்டு. இதே போல் கேஎஸ்ஆர்டிசின்னு சொல்லிட்டு இந்த பஸ் ஸ்டாண்டும் இருக்குது. அதாவது அரசு போக்குவரத்து கழகத்துக்குள்ள பஸ் ஸ்டாண்டு இருக்குது. கேரளா அரசு போக்குவரத்து கழகம் தான் கேஎஸ்ஆர்டிசி அப்படிம்பாங்க. இங்கே கேரளாவில் வந்து பஸ்ஸெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு அளவுக்கு இருக்காது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தனியார் பஸ்ஸும் சரி, அரசு பஸ்ஸுகளும் சரி, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது அப் டு டேட்டு நவீனமாக நம்ம ஊர் பஸ்ஸுகளெல்லாம் இருக்கும். இப்போ வர அரசு பேருந்துகளில் சார்ஜிங் போட்டு கூட இருக்குது, செல்ஃபோனுக்கு போட்டுக்கிறதுக்கு. ஆமாம், முன்னாடியெல்லாம் வந்து டிவியெல்லாம் வச்சுருந்தாங்க. ரீசெண்டாக டிவியெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால நம்ம ஊர் பஸ்ஸில் டிவியெல்லாம் எடுத்துட்டாங்க. கேரளா பஸ்ஸுன்னா ரொம்ப நைன்டிஸ் பஸ் மட்டும் இருக்கும். இன்னமும் அந்த ஜன்னல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணாடிலாம் இல்லாமல் அந்த சட்ரு வச்சுருப்பாங்க. அந்த லெதரு சட்டர் வந்து வச்சுருப்பாங்க. லெதர் சட்ரு வந்து நம்ம வந்து தொண்ணூறுகளில் ஓடிக்கிட்டு இருந்த பஸ்ஸுகளில் நம்ம ஊரில் இருந்துச்சு. அதே மாதிரி சீட்டிங் அமைப்பும் அப்படி தான் இருக்கும். கண்ட்ராக்டர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சீருடையெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க, யூனிஃபார்ம்லாம். அதாவது அவங்க வந்து நார்மல் பொது, அதாவது எப்படி பயணிகள் போலவே அவங்களும் வந்து அதில் போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. கண்ட்ராக்டர் யாருன்னே தெரியாது. அவர் வந்து டிக்கெட் கேட்டதுக்கப்புறம் தான் தெரியும். ஆமாம், அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் பஸ்ஸில் போகிறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா அந்த பஸ்ஸோடைய அமைப்பு, அது நின்று போகிறது. இது இன்னொன்று, கேரளாவில் நம்ம எங்கேயாவது போகணும்னா ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் அந்த பஸ் கண்ட்ராக்டர்கிட்ட தெளிவாக கேட்டுட்டு தான் ஏறணும். ஏன்னா வந்து இங்கிலீஷில் எதுவுமே எழுதியிருக்காது, கேரளா மொழியில் தான் எழுதியிருக்கும். தமிழ்நாட்டில் கூட நம்ம சில பெரிய மாநகரங்கள்லாம் வந்து இங்கிலீஷில் அந்த இது ஓடிக்கிட்டு இருக்கும், எந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை போன்ற பெரிய மாநகரங்கள்லாம். ஆனால் கொச்சியிலலாம் வந்து அந்த மாதிரி இருக்காது. கொச்சியாக இருக்கட்டும், பாலக்காடு, இந்த மாதிரி ஊர்கள்லையும் வந்து நான் பஸ்ஸுகளில் போய் பார்த்தேன். நம்மளுடைய தமிழ்நாட்டு பஸ்ஸுகள் கேரளாவுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். காரணம் வந்து நம்ம ஊர் பஸ்ஸுகளுக்கெலாம் வந்து கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டில் தான் வந்து அந்த இடம் ஒதுக்கியிருப்பாங்க. இங்கே வந்து ரெண்டு வகையாக வச்சுருக்கிறாங்க, தனியார் bus stand, K S R T C bus stand அப்படின்னு சொல்லிட்டு. சீட்டு அமைப்புகளும் கூட வந்து வித்தியாசமாக தான் இருக்குது. கேஎஸ்ஆர்டிசி பஸ்லேயுமே வந்து அந்த ஜன்னல்கள் அந்த ஒரே கண்ணாடி இல்லாமல் குறுக்கு கண்ணாடி இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அந்த பஸ் வசதியெல்லாம் வந்து கேரளாவில் இன்னும் வளர்ச்சி அடையலைன்னு தான் நினைக்கிறேன் நம்ம ஊர் பஸ்ஸுகளை பார்க்கும்போது. இதை விட இன்னும் வட மாநிலங்களுக்கெல்லாம் போனீங்கன்னாலே வந்து பஸ்ஸுகளுடைய இதெல்லாம் வந்து இன்னும் வித்தியாசமாக இருக்கும் பார்க்குறதுக்கு.